ராக்கி, அங்கே என்ன பண்ற? போகாதடா, அங்கே எதுக்கு போற? Jameel hi, good morning. Good morning, சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய். லைவுக்கு புதுசாக வரவங்க லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ் பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Raju hi hi, good morning. சாப்பிட்டீங்களா ராஜு?
Antony Francis hi. ஹாய்ங்க, குட் மார்னிங். சாப்பிட்டீங்களா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம லைவுக்கு புதுசாக வரீங்க, லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வந்து சப்போர்ட் பண்ணுங்க. கொஞ்சம் அப்பப்போ நெட்வொர்க் இஷ்யூங்க, கொஞ்சம் வாய்ஸ் பிரேக் ஆகிற மாதிரி இருக்கும். சாரி, மன்னிச்சுக்கோங்க. கமாண்ட் எனக்கு கொஞ்சம் லேட்டாக காட்டுற மாதிரி இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைவுக்கு புதுசாக வரீங்க, லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் யாருமே லைக் பண்ணல. ரேவதி ஹாய் சிஸ்டர், வாங்க சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? Good morning. நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? நேற்று ஈவினிங் லைவ் போட்டேன், ஏன் வரல? நான் தான் முதல் லைக் போட்டாச்சு. Thank you, thank you so much Revathi, thank you. சாப்பிட்டீங்களா ரேவதி? இன்றைக்கி என்ன டுடே என்ன ஸ்பெஷல்? லைவுக்கு புதுசாக வரீங்க, லைக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லையா? என்னாச்சு ரேவதி? ஹாஸ்பிட்டல் போனீங்களா? ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். என்னாச்சு, ஃபீவரா? கஞ்சி சாப்பாடு அக்கா. ஓகே, இட்லி சாப்பிடுங்க, கஞ்சி சாப்பிடுங்க. சாப்பாடு அதிகம் சாப்பிடாதீங்க, ஏன்னா சாப்பிடக்கூடாது அதிகம். கஞ்சி சாப்பாடு சாப்பிடுங்க, இட்லி சாப்பிடுங்க. ஓகே, ஹாஸ்பிட்டல் மறுபடியும் அப்படியே ஃபீவர் விடலைன்னா ஹாஸ்பிட்டல் போய் ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துருங்க. ஏன்னா இப்போ வர காய்ச்சல் அது மாதிரி தான் இருக்குது. என்னுடைய பையனுக்கு 10 நாளாக காய்ச்சல். நானும் 3-4 டைம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வந்தேன், சரியாகலை. தலைவலி கோல்டா? டேப்லெட் கரெக்டாக டைமுக்கு எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி அதிகமாக குடிங்க. தண்ணி அதிகமாக குடித்தாவே நமக்கு ஃபீவர் வந்து யூரின் வழியாக கொஞ்சம் வந்துடும். எல்லாம் கொஞ்சம் அந்த ஹீட் எல்லாமே. தண்ணி வந்து சூடு பண்ணி குடிங்க. பச்சை தண்ணி எதுவும் குடிச்சிடாதீங்க. ஏன்னா கிளைமேட் அப்பப்போ சேஞ்ச் ஆகுது இல்லையா? மழை வெயில் மாற்றி மாற்றி அடிக்குதுல்ல, அதனால் எல்லா இடமும் காய்ச்சல் தான், நிறைய பேர்த்துக்கு காய்ச்சல். குமார் ஹாய். செல்வா வாங்க ஹாய். இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிங்களா? சாப்பிட்டேன், டீலாம் குடிக்கல. ஓகே அக்கா. ஓகே ரேவதி, ரெஸ்ட் எடுங்க. செல்வா நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன், லைக் போட்டேன். ஓகே, என்ன சாப்பிட்டீங்க? டுடே ஒர்க்கு போகலையா? கிளம்பியாச்சா? Vinayagar Siva hi. Siva hi. Hi, hello, good morning. சாப்பிட்டீங்களா சிவா? எந்த ஊர் நீங்கள்? நான் சேலம்ங்க. நீங்கள் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? லைவுக்கு புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோஸ் பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள்? நான் சாப்பிட்டேன் சிவா. ஏன் டைம் ஆயிடுச்சு, மணி 10 மணி ஆக போகுது. ஏன் இன்னும் சாப்பிட்லையா? சேலமில் எங்கே? சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டு இருக்குதுல்ல, அங்கே. இதுக்கு மேலே ஏரியா சொல்லக்கூடாது லைவில், தப்பாக எடுத்துக்காதீங்க அண்ணன். Okay, thank you. லைவுக்கு புதுசாக வரீங்களா? லைக் பண்ணிக்கோங்க. My name is Saji. Okay, hi Shankar. Hi hi, good morning. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைக் பண்ணுங்க. நம்ம லைவுக்கு புதுசாக வரீங்க, லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Yes, new. Okay okay Shankar. Okay, என்ன சாப்பிட்டீங்க? Selvaganesh cute, thank you. My name is Saji, please tell. Saji hi.
டே ராக்கி, அங்கேயும் இங்கேயும் ஓடாத. உங்கள் லைவ் எப்போ? ஈவினிங் 5 மணிக்கு லைவ் போடுவோங்க மறுபடியும். Siva, Anish hi hi, good morning. ஓ, அவங்களே தானா? சாரிங்க, சாரி சாரி. ராக்கி, அங்கெங்கே போகிற? பேசாமல் கம்முன்னு போடு அங்கேயே. லைவுக்கு புதுசாக வரவங்க லைக் பண்ணிக்கோங்க. மொபைல் சார்ஜ் கம்மியாக இருக்குது. ஓகேங்க, ஓகே. டுடே ஒர்க்கு போகலையா? போய் சார்ஜ். கொஞ்சம் நெட்ஒர்க் ப்ராப்ளங்க இங்கே. இப்போ வாய்ஸ் பிரேக் ஆகுது, சிக்னல் கிடைக்கல. ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்க. லைக் பாருங்கள், லைக் அப்படியே நிற்கிது. மழை பெய்யுதா? வேலை இல்லை. ஓகேவா? இங்கேயும் கிளைமேட் அப்படி தான் இருக்குது. மழை வர மாதிரி இருக்குது. மழை பெஞ்சு தாங்க எல்லாத்துக்கும் ஃபீவர் வருது அதிகமாக. வெயிலும் மழை மாற்றி மாற்றி கிளைமேட் அப்பப்போ சேஞ்ச் ஆகிறதுனால எனக்கு கொஞ்சம் சளி வேறு பிடிச்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் லைவுக்கு புதுசாக வரீங்க லைக் பண்ணிக்கோங்க. சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், லைக் விழும். என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃபுங்க, வீட்டில் தான் இருக்கேன். பசங்களை பார்த்துட்டு இருக்கேன். குழந்த ஒன்று இருக்குது, அவங்கள பார்த்துட்டு இருக்கேன். ஒர்க்கெல்லாம் எங்கேயும் போகல, ஹவுஸ் ஒய்ஃப் தான் நான். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க சிவா?
நோ ஒர்க்கு, வெட்டி தான். அப்படியா? Okay okay. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? Good, okay okay. என்ன சாப்பிட்டீங்க? ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் போகிறாரு? எங்கள் வீட்டுக்கார் வந்து பவர் லூம் சேலை தறி ஓட்டுறாங்க. சேலை தறி. அங்கே கிளைமேட்லாம் எப்படி இருக்கு? வெளியே வந்து பாருங்க கிளைமேட்டு.